ஒருவருடைய திருமணத்தை பற்றி பார்க்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஏழாம் பாவத்தை நாம் ஆராய வேண்டும். எந்த ஜாதகமாக இருந்தாலும் லக்னத்திற்கு ஏழாம் வீட்டதிபதி அவரது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடமாகும். ஒருவர் ஜாதகத்தில் திருமணம் எப்போது நடைபெறும், காதல் திருமணம் நடைபெறுமா அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடைபெறுமா என்பதை இந்த ஏழாம் பாவத்தை அதிபதியை வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் லக்னத்திற்கு ஏழாம் வீட்டு அதிபதி நல்ல நிலைமையில் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடைபெறும். அதே வகையில் ஏழாம் வீட்டதிபதி ஒரு நல்ல நிலைமையில் இல்லாத இருந்தால் அவர்களுக்கு காதல் திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த ஏழாம் வீட்டதிபதி யாருடன் சேர்ந்துள்ளாரோ அதை பொறுத்து அவர்களுக்கு வாழ்க்கை துணை அமையும். எந்த லக்னமாக இருந்தாலும் ஏழாம் வீட்டதிபதி ஐந்தாம் வீட்டுடன் தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு காதல் திருமணம் ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகம். ஏழாம் வீட்டதிபதியுடன் புதன் கூடியிருந்தால் அவர்களுக்கு சொந்தத்தில் திருமணம் அமைய வாய்ப்புகள் மிக அதிகம். ஏனென்றால் புதன் என்பவர் தாய்மாமனுக்கு அதிபதியாக வருவதால் இரண்டு கிரகங்களும் இணைந்திருந்தால் அவர்களுக்கு தாய்மாமன் வீட்டில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஒருவர் ஜாதகத்தில் ஏழாம் வீட்டதிபதியோ அல்லது ஏழாம் பாவத்திலோ தீய கிரகங்கள் இருக்குமேயானால் அவர்களுக்கு நிச்சயமாக திருமண தடை ஏற்படும். குறிப்பாக சனீஸ்வர பகவான் ஏழாம் வீட்டதிபதியாக இருந்தால், ஏழாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் திருமணத்தை தாமதப்படுத்துவார். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் தாமதப்படுத்தக்கூடிய அமைப்பு சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு ஆகும். ஆகலால் ஏழாம் வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக திருமண தடை ஏற்படும். ஏழாம் வீட்டு அதிபதி அல்லது அவர்கள் அது விழுந்த நட்சத்திர அதிபதி அல்லது அவர்களுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் எவையேனும் ஆட்சியிலோ நல்ல நிலைமையிலோ இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு திருமணம் நடைபெறும். மாறாக ஏழாம் வீட்டு அதிபதி நல்ல நிலைமையில் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு திருமணம் என்பது மிக கேள்விக்குறியாக இருக்கும். ஏழாம் வீட்டு அதிபதிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக ஏழாம் வீட்டுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியாக பதினொன்றாம் வீடும், ஏழாம் வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக மூன்றாம் வீட்டு அதிபதியும் வருவதால் இந்த இரண்டு கிரகங்களின் அமைப்பு எவ்வாறு உள்ளது என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் பதினொன்றாம் வீட்டு அதிபதி என்பது மறுமணத்தை குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆதலால் ஏழாம் பாவம் வலுத்திருக்கிறதா அல்லது பதினொன்றாம் பாவம் வலுத்திருக்கிறதா என்பதை பொறுத்து அவர்களுக்கு ஒரு மனம் ஒரு திருமணமா அல்லது இரு திருமணம் திருமணமா என்பதை நாம் பார்க்கலாம்.
பொதுவாக திருமணம் நடைபெறும் காலம் என்பது குருவினுடைய பார்வை ஏழாம் வீட்டுக்கு கோச்சாரத்தின்படி கிடைக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த அமைப்பை ஏற்படுத்துகிறார். அதேபோல் திசாபுத்தி என்பது ஏழாம் பாவத்திற்கு சாதகமான திசாபுத்தி அமைப்பு ஏற்படுமேயானால் அவர்களுக்கு திருமணத்திற்கு சாதகமான நிலை ஏற்படும். உபயலக்கணமான கடகம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய நான்கு லக்னக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி என்பது அவர்களுக்கு பாதகாதிபதியாக வருவதால் அவர்களுக்கு மட்டும், அதாவது உபய லக்கணக்காரர்களுக்கு மட்டும் ஏழாம் வீட்டு அதிபதியான புதனும் குருவும் மிகப்பெரிய பாவத்தை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். மற்ற லக்னக்காரர்களுக்கு குருவும் புதனும் நல்ல நிலைமையில் இருந்தால் வாழ்க்கை துணை நல்ல நிலைமையில் அமையும். ஆனால் இவர்களுக்கு இருக்குமேயானால் ஒன்று தொழில் நல்ல நிலைமையில் அமையும் அல்லது திருமணம் நல்ல நிலைமையில் அமையும். குடும்பமா திருமணமா என்பதில் ஏதோ ஒன்று நல்ல நிலைமையிலும் மற்றொன்று நல்ல நிலைமையில் இல்லாமலும் இருக்கும். ஆதலால் உபய லக்கணக்காரர்களுக்கு மட்டும் குருவும் புதனும் பாவத்தை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் ஆகும். மற்ற லக்கணக்காரர்களுக்கு எந்த அமைப்பை அவர்கள் ஏற்படுத்துவதில்லை. திருமண தடையை நீக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஆராய்ந்து லக்னத்தின் ஏழாம் அதிபதி எவ்வாறு உள்ளது என்பதும் இப்பொழுது நடைபெறும் திசாபுத்தி எவ்வாறு உள்ளது என்பதையும் அறிந்து அதன்படியே அவர்களுக்கு பரிகாரங்கள் செய்ய வேண்டும். ஒருவர் ஜாதகத்துக்கு லக்னத்திற்கு ஏழாம் வீட்டதிபதி ஐந்தாம் வீட்டதிபதியுடன் தொடர்பு கொண்டாலோ, இல்லை ஐந்தாம் வீட்டதிபதி ஏழாம் வீட்டதிபதி தொடர்பு கொண்டாலோ, ஐந்தாம் வீட்டதிபதி நட்சத்திரத்தில் ஏழாம் வீட்டதிபதி அமர்ந்தாலோ, அல்லது ஏழாம் வீட்டதிபதி ஐந்தாம் வீட்டு நட்சத்திரத்தில் அமர் அமர்ந்தாலோ, அல்லது இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்றிருந்தாலோ அவர்களுக்கு காதல் வயப்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். ஒருவர் ஜாதகத்தில் திருமணம் நடைபெறும் காலம் என்பது அவர்களின் கோச்சாரம், திசாபுத்தி ஆகியவற்றை கணித்தே அறிய வேண்டும்.